1,00,008 வடைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட மாலை அலங்காரத்துடன் எழுந்தருளிய நாமக்கல் கோவில் ஆஞ்சநேயரை ஏராளமானோர் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். மார்கழி மாதத்தில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் கொண்ட நாளில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைகள் கொண்ட வடைமாலை சார்த்தப்பட்டது. திரை விலக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டதும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள 32 அடி உயர ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. இதில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பக்தர்கள் தக்கான் குளத்தில் புனித நீராடி ஆஞ்சநேயரை வழிபட்டனர். மிளகு வடை மாலை, துளசி மாலை ஆகியவற்றை அணிவித்தும் நெய் தீபம் ஏற்றியும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயங்களில் காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ஓசூரில் உள்ள பக்த ஆஞ்சநேய சாமி கோவிலில் துளசி மாலை, வடை மாலை மற்றும் பணத்தாள் அலங்காரத்தில் அனுமன் காட்சியளித்தார். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலைய பகுதியில் உள்ள 18 அடி உயர வீர ஆஞ்சநேயர் சிலைக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதேபோல் ஈரோட்டில் உள்ள மகாவீர ஆஞ்சநேயர் கோவில், திருவாரூர் மாவட்டம் ஆங்குடி அருகே ஞானபுரியில் உள்ள சங்கடகர மங்கள மாருதி கோவில் ஆகியவற்றிலும் அனுமன் ஜெயந்தி விழா ஏராளமான பக்தர்களின் பங்கேற்புடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது.